இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா அப்போஸ்தலர் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். பாருங்க, உங்க வீட்டில் நீங்க ஒருவர் மாத்திரம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அவரை ஆராதிக்கிறீங்களா? உங்கள் நிமித்தம் உங்க குடும்பத்தார், உங்க இனஜன பந்துக்கள் எல்லாம் ரட்சிக்கப்படுவாங்க. அப்படிதான் வசனம் சொல்லுது. அதற்கு நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? அவர்களுக்காக ஜெபிங்க, கனி கொடுங்க, ஆவியின் கனி கொடுங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சுவிசேஷம் அறிவிங்க, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுங்க. உங்களால் முடிந்த நன்மைகளை அவர்களுக்கு செய்யுங்க. அவர்களிடத்துல பட்சமா அன்பா இருங்க, சாட்சியா வாழுங்க. ரட்சிப்பு கர்த்தருடையது. அந்த வேலை வரும்போது கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு நீங்க பேசுங்கப்பா. ரட்சிப்பு உம்முடையது ஆண்டவரே. அப்பா, கல்வாரி அன்பை ஒவ்வொருவரும் ருசிக்கட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.